Please subscribe Sadhguru Sai Creations.
வெள்ளை சர்க்கரையை தொடர்ந்து எடுக்கிறதுனால எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பற்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நாளடைவில் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வர்றதுனால நமக்கு நரம்புகளிலும் பாதிப்பு ஏற்பட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. சர்க்கரை நோயால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு இந்த இனிப்பு துளசி ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குன்னு சொல்லலாம். அதிகமான நமக்கு வந்து பாடியில் அந்த லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பிளட்ல அதிகமான குளுக்கோஸ் கலக்காமல் இது வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ காலையில் நான் வந்து பால் குடிக்கிறேன், இல்லை டீ காஃபி குடிக்கிறேன், அதில் வந்து இந்த இனிப்பு துளசியிலேருந்து இருக்கக்கூடிய சர்க்கரையை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை நேச்சுரலாக ஹெர்பல் டீ மாதிரி எடுக்கணும்னாலும் இந்த இலைகளை பயன்படுத்தி நம்ம ஹெர்பல் டீ மாதிரி நேச்சுரலாக எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் காலில் வந்து மத மதப்பு ஏற்படுது, நரம்புகளில் வந்து பாதிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த இனிப்பு துளசியை பயன்படுத்திட்டு வரலாம். பெரும்பாலும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட நிறைய பெண்களுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனாலே வந்து பார்த்தோம்னா நான் ஹிஸ்டெக்டமி பண்ணிட்டேன், யூட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டேன்ட்டு நிறைய பெண்கள் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ பலன்கள் நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயை விரட்டுவதற்கு மட்டும் இல்லை, நம்ம உடலில் பல நோய்கள் இருந்து பாதுகாக்கவும் இந்த இனிப்பு துளசி பயன்படுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயாளிகள் இனிப்பே சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் இயற்கையாக அதுக்கு மாற்றா சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துருக்கோம். பொதுவாக நம்ம கரும்பு சாற்றிலேருந்து எடுக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை, இதில் வந்து பார்த்தோம்னா அதிகமான குளுக்கோஸ் இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை ரொம்ப கிடுகிடுன்னு நமக்கு அதிகமாக்குது. அது மட்டும் இல்லாமல் ச வெள்ளை சர்க்கரையை தொடர்ந்து எடுக்கிறதுனால எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பற்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நாளடைவில் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வர்றதுனால நமக்கு நரம்புகளிலும் பாதிப்பு ஏற்பட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது ஏற்கனவே சர்க்கரை நோயாளிகள் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த வெள்ளை சர்க்கரை எடுப்பது நமக்கு தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அந்த மாதிரி துளசி வகைகளில் ஸ்டீவியா அப்படின்னு சொல்லக்கூடிய இனிப்பு துளசி, இந்த இனிப்பு துளசி வெள்ளை சர்க்கரையை விட பல மடங்கு நமக்கு இனிப்பு சுவையை தரக்கூடியது. அப்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு இனிப்பான மூலிகைகள் நிறைய இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அதிமதுரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இலுப்பைப்பூ. இந்த அதிமதுரம், இலுப்பைப்பூ இது எல்லாமே அதிகமான ஒரு இனிப்பு சுவை அதில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம்.
இனிப்புக்கு பதிலாக நிறைய மருந்துகளில் இது நம்ம சித்த மருந்துகளில் சேர்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் தான் இந்த ஸ்டீவியா அப்படின்னு சொல்லக்கூடிய இனிப்பு துளசியும் நமக்கு இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு முக்கியமாக பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த இனிப்பு துளசியை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் முக்கியமாக பார்த்தோம்னா ஸ்டீவியால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கலாய்டு, இந்த ஆல்கலாய்டு தான் இதில் இனிப்பு சுவை இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த ஸ்டீவியால் இந்த ஆல்கலாய்டு என்ன பண்ணுதுன்னா நம்ம பிளட்ல சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நம்மளுடைய பேன்க்ரியாஸ், நம்மளுடைய கணையத்துக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஆற்றல் இதற்கு இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தோம்னா க்ரானிக்காக எனக்கு வந்து சுகர் இருக்குன்னு சொல்லக்கூடிய சில நபர்களுக்கு என்ன ஆகுதுன்னா பேன்க்ரியாஸில் ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுது, இல்லை கணையம் வந்து செயலிழப்பு ஏற்படுச்சு, ஒரு பார்ட் ஆஃப் பேன்க்ரியாஸை நான் வந்து டெய்ல் சைட்லேயோ இல்லை ஹெட் டெய்லையோ நான் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ அப்போது அந்த மாதிரி கண்டிஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னாலும், இல்லை லிவரில் வந்து ஃபேட்டி லிவர் கண்டிஷன், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கிட்னியில் வரக்கூடிய பிரச்சனை, கிட்னியில் வந்து ஷ்ரிங்கேஜ் ஏற்படுது, சுருக்கம் ஏற்படுது, இந்த மாதிரி இந்த சர்க்கரை நோயால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு இந்த இனிப்பு துளசி ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஸ்டீவியால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆல்கலாய்டு என்ன பண்ணுதுன்னா பிரெயினுக்கு வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். காலையில் எழுந்திரிச்சு இந்த இனிப்பு துளசியை நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே இதை வந்து ஒரு ஹெர்பல் டீயாக எடுத்துக்கலாம். இப்போ காலையில் இதை வந்து ஹெர்பல் டீ மாதிரி எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது அதிகமான நமக்கு வந்து பாடியில் இந்த லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பிளட்டில் அதிகமான குளுக்கோஸ் கலக்காமல் இது வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லலாம். தினமுமே இந்த இலைகளை பயன்படுத்தி நம்ம டீ மாதிரி காலையில் குடித்தோம்னா சுகர்னால ஒபிசிட்டி, உடல் எடை அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். ரெடிமேடாக இதிலிருந்து சர்க்கரையாகவும் நமக்கு கிடைக்குது, அதாவது சீனி துளசியிலேருந்து சர்க்கரையும் நமக்கு கிடைக்குது. இதையுமே நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ காலையில் நான் வந்து பால் குடிக்கிறேன், இல்லை டீ காஃபி குடிக்கிறேன், அதில் வந்து இந்த இனிப்பு துளசியிலேருந்து இருக்கக்கூடிய சர்க்கரையை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை நேச்சுரலாக ஹெர்பல் டீ மாதிரி எடுக்கணும்னாலும் இந்த இலைகளை பயன்படுத்தி நம்ம ஹெர்பல் டீ மாதிரி நேச்சுரலாக எடுத்துக்கலாம். இது எல்லாருமே குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த சீனி துளசியை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலோட லெவலை குறைக்கிறதுக்கும் இது பயன்படுதுன்னு சொல்லலாம். இதிலிருந்து எடுக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில் பார்த்தோம்னா பல நோய்களுக்கு, முக்கியமாக ஸ்கின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இது பயன்படுது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஸ்டாமினா வந்து உடலில் குறைய ஆரம்பிச்சிடும், நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் காலில் வந்து மத மதப்பு ஏற்படுது, நரம்புகளில் வந்து பாதிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த இனிப்பு துளசியை பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ நாளடைவில் சர்க்கரை நோயால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஸோ கண்களில் வந்து நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி வருது அப்படின்றோம், உடல் சோர்வு ஏற்படுறது, கை கால் மரத்து போகிறது, சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி பல விளைவுகள் ஏற்படாமல் சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய பல விளைவுகள் ஏற்படாமல் இந்த ஸ்டீவியா நம்மளை காப்பாற்றுதுன்னு சொல்லலாம். ஜென்ரலாக நமக்கு இனிப்புக்கு பதிலாக வேறு என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தாராளமாக இந்த இனிப்பு துளசி இதிலிருந்து எடுக்கக்கூடிய சர்க்கரையை நம்ம பயன்படுத்தும் போது அதில் வந்து அது இனிப்புனால் அது நோயாக மாறாமல் நம்ம உடலை பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். ஸ்டீவியாவை பொறுத்த வரைக்கும் இதில் கேலரிஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ ஜீரோ கேலரிஸ் அப்படின்றதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, நம்ம பாடியில் சர்க்கரை நோயால் அதிக பாதிப்புகள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் இந்த ஸ்டீவியா அப்படின்னு சொல்லக்கூடிய இனிப்பு துளசியை பயன்படுத்தலாம். பெரும்பாலும் இந்த இனிப்பு துளசியை பயன்படுத்தும் போது என்ன பெனிஃபிட்ஸ், சர்க்கரையோட அளவு குறையிறது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் குறைய எல்லாமே வெளியேற ஆரம்பிக்குது. இதோட முக்கியமாக பார்த்தோம்னா போன் டென்சிட்டி. இப்போ நார்மலாக நம்ம வந்து சுகர்ஸ் எடுக்கிறோம், இல்லை அவுட் சைடில் இருக்கக்கூடிய ப்ரிசர்வ்டு ஐட்டம்ஸ் எடுக்கிறோம், ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறோன்னா இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், அதாவது போனோட டென்சிட்டி குறையுது, பற்களில் வந்து எனாமல் போகுது, பற்கள் வந்து தேயுது, இல்லை கேவிட்டிஸ் வருது, இது எல்லாமே ஏற்படாமல் நமக்கு பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கன்ஸுக்குமே பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஸ்டீவியாவுக்கு இருக்குது. பெரும்பாலும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட நிறைய பெண்களுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனாலே வந்து பார்த்தோம்னா நான் ஹிஸ்டெக்டமி பண்ணிட்டேன், யூட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டேன்ட்டு நிறைய பெண்கள் சொல்கிறாங்க. இந்த ஸ்டீவியாவை எடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஸோ பிளட் சர்க்குலேஷன் ஈவனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறதுனால, நச்சு கழிவுகள் வெளியேறதுனால எங்கேயுமே நமக்கு உடலில் கட்டிகள் உருவாகாமல் இது நமக்கு பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இதற்கு ஆன்டி கேன்சர்ஸ் ப்ராப்பர்ட்டியும் இருக்கிறதுனால புற்றுநோய் செல்களும் வராமல் நம்ம தடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ ஸ்டீவியா பயன்படுத்தி நம்ம டீ போட்டு குடிக்கிறதுனாலும் இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்தும் குடிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ பலன்கள் நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயை விரட்டுவதற்கு மட்டும் இல்லை, நம்ம உடலில் பல நோய்கள் இருந்து பாதுகாக்கவும் இந்த இனிப்பு துளசி பயன்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.